Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான urulaikilangu gravy தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட இருந்தால் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு 2 சின்ன தக்காளி பழத்தை நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ அவ்வளோதான். இந்த 4 இன்க்ரீடியன்ட் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் ஹீட் ஆகட்டும்.
ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நான் வந்து 2 பிரிஞ்சி இலை,
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 2 நீல வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை, அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள், இது மூணையும் நான் சேர்த்துக்கிறேன். இது அப்படியே ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்ததாக வந்து ஒரு 5 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நான் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்குங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து வதங்கிக்கிட்டு இருக்க டைமில் ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி அந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதுலேயே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை, அடுத்ததாக கொஞ்சமாக வந்து புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 3 விசில் வரட்டும்.
இப்போ 3 விசில் வந்துருச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம urulaikilangu gravy வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துனேன், அதனால் எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு கிரேவி. உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் நீங்கள் சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா. இப்போ பாருங்கள், இது வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நான் ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஈவன் சாப்பாட்டுக்கு கூட நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட urulaikilangu gravy ரொம்பவே சிம்பிளாகவும் டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vishagan Veettu Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.